உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் ராஜயோகம் பெற்ற பேரரச ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த மகா பேரரசர்களே, சிம்மத்தில் உதித்த மகா யோகக்காரர்களே, மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடானு கோடி வணக்கம். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்துக்காரர்களும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உதித்தோரும் ஓவியமானவர்கள், மகா பேறு பெற்றவர்கள். அதனால்தான் காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய மிகவும் பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்மம் மிகப்பெரிய உயர்ந்த ராஜ்யஸ்தானம் ஆகிறது. பிரியமான சகோதரி, உங்கள் ராசிக்கு தனாதிபதி என்று அழைக்கப்படும், லாபாதிபதி என்று அழைக்கப்படும், கீர்த்தியில் சிறியவராக மூர்த்தியில் பெரியவர்கள் சுண்டுவர்களுக்கு சொந்தக்கான புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து நாட்களில் அதி உச்சம் பெற்று சித்திரை அஸ்தம் என்று சொல்லக்கூடிய உத்திரம் சாரங்களில் அதியோகமாய் இருபத்தி ஓரு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா ஆசைகளை நிறைவேற்ற வருகிறார் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கும் புதன் பகவான். இந்த வகையில் நீங்கள் பெருமாறி அனுக்கிரகத்தினாலும் உங்களுடைய புத்தி சாதுரியமான பேச்சினாலும் கமிஷன் கான்ட்ராக்டினாலும் நீங்கள் ஏற்கனவே வாங்கிப்பட்ட சொத்து சுகத்தினாலும் அந்த சொத்துகள் மெகா கோடீஸ்வரராய் வரக்கூடிய ராஜயோகத்தை உங்கள் ராசிக்கு புதன் பகவான் பண்ணுகிறார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு தனக்கா யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் லாபத்தில் இருந்து கொண்டு இந்த தனஸ்தானாதிக்கு பத்தாம் வீட்டில் தசம கேந்திரஸ்தானத்தில், அதாவது புதன் பகவானுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் உட்கார்ந்து ராஜ்யஸ்தானத்தை ஆளக்கூடிய ராஜயோகமும் அசாத்தியமான முறையில் உங்களுக்கு பெருமணத்தை சேரக்கூடிய ராஜயோகத்தை இந்த புதன் பகவான் தருகிறார். ஏனெனில் உங்களுக்கு பணத்தை தரக்கூடிய கிரகம் குரு பகவான் இருப்பதோ மிதுன ராசியில் புதன் வீடு. இந்த காலகட்டங்களில் உங்கள் தனாதிபதி புதன் பகவான் வருவதோ பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய தனாதிபதி ஸ்தானத்தில் வரும்போது லாபங்கள் அமோகமாய் கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற தொழிலெல்லாம் விருத்தடையும், பல வழிகளில் பணம் கிடைக்கும். அப்படி உச்சம் பெற்ற லாபாதி புத புதன் அப்படி ஏழாவது விசேஷ பார்வை காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானமான மீனமனையை பார்க்கும் பொழுது அயல்நாட்டு வழி வருமானமும் எதிர எதிர்பார்க்க கிரிப்டோ கரன்சி பிட்காயின் போன்ற வருமானங்களும் மறைத்து வைக்கப்பட்ட உயிர் வருமானமும் ஏற்கனவே வாங்கப்பட்ட சொத்துக்களில் நிதர்சனமான மிகப்பெரிய தனயோகமும் இந்த காலகட்டங்களில் இந்த சிம்மராசிக்காரருக்கு கிடைக்கப்படும். இருபத்தி ஓரு நாட்களில் நீங்கள் மிகவும் ராஜாவாய் வலம் வர போறீங்க. இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்க போறீங்க. எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டு, எந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய மங்கா புகழை தரக்கூடிய சூரிய பகவான் பதினேழு ஒன்பது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானை இழந்து புதாத்திய யோகத்தை அங்கிட்டு பதினாறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையே எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை பற்றி அசாத்தியமான தனவரவை பணவரவை பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் இந்த காலகட்டங்கள் நீங்கள் வளம் என்று ராஜாவாய் வளபெறும் ராஜயோக வம்ச பட்டியலில் பிறந்தவர்கள் மகா ராசிக்காரர்கள், மகா கெட்டிக்காரர், சிம்மத்தில் உய்த்த மகா சிகரங்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களிலும் சூரிய பகவான் தனவீட்டில் வரும் காலங்களிலும் புதன் பகவான் தனவீட்டில் வரும் காலங்களிலும் பெரும் தனவரவும் பணவரவும் பொருள் வரவும் கிடைத்து இந்த காலகட்டம் நீங்கள் அசாத்தியமான முறையில் ஊர் போற்றும் உத்தமராய் வள வர போறீங்க. காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே, காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் காற்று வாங்கும் அளவுக்கு உங்களுக்கு ராஜ கூட்டமும் பண கூட்டமும் ஜன கூட்டமும் சேர்ந்து இந்த காலகட்டங்களில் அபரிவிதமான செல்வாக்கு யோகத்தை பெறக்கூடிய தனயோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரர்களை பெறுவது உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டத்தை உங்களுடைய தொழிலை விஸ்தாரப்படுத்தலாம். பெரும் தொழிலதிபருக்கான உங்களுடைய கூட்டாளி ஸ்தானத்தை அதிகரிக்கலாம். உங்களுக்கு எதிராத நல்ல நட்புகள் மூலமாக பணவரவு கிடைக்கப் போகிறது. மனைவழி ஆதாயங்கள் நல்ல கூட்டாளி மூலம் பெருமணம் கிடை வெளிநாட்டில் நல்ல சுப செய்தி கிடைக்கப்படும். இந்த காலகட்டங்களிலே நீங்கள் வெளிநாடு சென்று வரக்கூடிய வெளிநாட்டுக்கு செல்வது நல்ல ராஜாங்க மரியாதை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவருக்கு படிப்படியாக பதவியும் பணக்காரையும் கொடுத்து மிகப்பெரிய ராஜ மரியாதை வழக்கூறிய ராஜ கெம்பீரம ராஜ கூட்டத்திற்கு தலைவனாகும் ராஜயோகம் பெற்றவராய் இந்த இருபது நாட்களில் சிம்மராசிக்காரர்கள் வலம் வரம் போறாங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும்.
நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் உன்னை எறிந்து உலகத்தை போராட உயர்ந்த உச்சாணி ஸ்தானத்தை அச்சாணியில் இருந்த நீங்க உச்சாணி கொம்பத்து உயர்ந்து மிகப்பெரிய ராஜாவாய் என்று புத்த ரோஜாவாய் இந்த சிம்மராசிக்காரர் வருவது உண்மை. இந்த இருபத்தி ஓரு நாட்களில் முடிந்தால் நீங்கள் அருகிலுள்ள பெருமாள் ஆலயம் சென்று நீங்கள் பதினான்கு நெய் தீபம் இட்டு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்மந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரிலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம என்ற சுலவெற்றி துலகத்தை நீங்கள் பதினான்கு முறை பெருமாளை நினைத்து பாட்டாக பாடி வரும்போது உங்கள் வாழ்க்கையை தடைகள் அதை உடை என்ற விதியின்படி தடைகள் விலகி பண த தட்டுப்பாடுகள் குறைந்து மிகப்பெரிய ஜனக்கூட்டத்திற்கு பணத்திற்கு பொன்னாபரியமும் பெற்று இந்த இருபத்தி ஓரு நாட்களில் மிகப்பெரிய சீரும் சிறப்பும் பெற்று அசாத்தியமான முறையில் பெருமணம் பெற்று ஊரே உயர்த்தும் உன்னதமான மாலை மரியாதை யோகமும் தனபரவு யோகம் பெற்று மிகப்பெரிய மெகா கோடீஸ்வர பட்டியலிருந்து இருபத்தி ஓரு நாட்களில் சிம்மராசிக்கால வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.